பள்ளியிலேருந்து கல்லூரி வரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை. அவங்க பாதுகாப்புக்குன்னு ஒரு பாடத்திட்டம்லாம் இல்லை. ஆனால் அவங்கள பயன்படுத்த தினசரி ஒரு பரீட்சையே நடக்குது. எது காதல்? பின்னாடியே தொடர்ந்து பயமுறுத்தி துணிவு இல்லாத ஒரு வீரத்தனமா? பல பெண்களுக்கு காதலோட முதல் நினைவு ரோஜா பூ இல்ல, சிதறடிக்கக்கூடிய மனம். பள்ளி முடியறதுக்கு முன்னாடி மனசுக்கு சிலரால காயத்தை கொடுத்துட முடியுது. கல்லூரி வாழ்க்கை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எதை நோக்கி போகணும் அப்படிங்கிற பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்கு. ஒரு பெண் சிரிப்பதற்கு பின்னால் ஆயிரம் வார்த்தைகள் சொல்றோம். பல பயங்கள் இருக்கு அவங்களுடைய மனதுல. என்ன சொல்லிருவாங்க? ஒரு காதல் செய்யக்கூடிய மனது ஒருபோதும் காயம் செய்யாது. அதை புரிஞ்சுக்கணும். காதல் அப்படின்னு சொல்லிட்டு வன்முறை செய்யக்கூடிய மனிதர்களை என்னன்னு சொல்றது? ஒரு பெண்ணை பாதுகாப்பா பாதுகாத்தவன் தான் அவளுக்கு காதலன். அவளை பயமுறுத்துறவன் ஒரு வல்லுறவாளர். நம்ம சமூகத்துல பெண் முன்னேற்றம்னு சொல்லி ரேஷன் கார்டுல பேர் மாத்துறதெல்லாம் இருக்கட்டும், அவங்களுக்கு ஆண்களை பார்த்தோன்னே ஒரு பயம் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி பாதுகாப்பு உணர்வு வரணும். இந்த சமூகத்துல ஒரு பெண் பெண்ணா வாழ்ற உரிமையை அவளிடமிருந்து திருடப்படுறதுக்கு எடுத்துக்கிற சொல் தான் நான் உன்னை காதலிக்கிறேன்.